இந்த வாரம் டீம் குக்கிங் சேலஞ்ச்.
அடினே இருப்பேன், அடினே இருப்பேன்.
ஸோ ஒவ்வொரு டேபிளுக்கு ஒரே இன்கிரீடியன்ட் தான். பட் நீங்க ஆஸ் அ டீம் சேர்ந்து இந்த மூணு இன்கிரீடியன்ட் யூஸ் பண்ணி
அங்க என்ன கிணறு வெட்டிக்கிட்டு இருக்காங்க பேசியா?
ஸ்டார்டர், மெயின் கோர்ஸ் இல்லைனா டெசர்ட் பண்ணலாம். And it has to come out beautiful looking and taste.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
ஒரே இன்கிரீடியன்ட்டை வந்து ரெண்டு டிஷ்ல இல்ல எல்லா டிஷ்ல பயன்படுத்தலாமா?
இல்ல.
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்கார.
ஒரு டேபிள், ஒரு இன்கிரீடியன்ட், ஒரு டிஷ்.
Got it.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
ஏதாவது டவுட்ஸ் இருக்கா?
ஆ இருக்கு சார்.
இருக்கு.
என்ன ராஜு, சமைக்கிறதே எப்படின்னு டவுட்டா?
காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத.
இதுக்கு டைம் ஏன்னா படையப்பா ரொம்ப நேரம் எடுத்துக்க மாட்டாரு. நீங்க டைம் தான் முடிச்சிருவாரு.
உங்களுக்கு உண்டான cooking time two hours.
Two ஹவர்ஸா?
Half an hour extra கேக்குறேன். டூ அண்ட் ஹாஃப் அன் அவர் அது.
சார், தனித்தனியா கொடுத்தாலே இங்க தகிரதத்துவம் போடுது. இதுல டீமா என்னத்தை கிழிக்க போறாங்கன்னு எங்களுக்கு தெரியல.
தெரியுது, நீ மூடு.
ஒரு டெம்பியூரா ஃப்ரை பண்ணி அதுல வந்து ஒரு கேனப்பி மாதிரி டபுள் கலர்ல
இந்த மாதிரி புரியாத மாதிரி அவங்க கிட்ட பேசுனீங்கன்னா வின் பண்ணிடுவோம்.
இன்னைக்கு உங்களுக்கான என்ட்ரன்ஸ் எப்படி அமைய போகுதுன்னா,
மவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
இது எப்படி பாதி ஆஃப் டைம்ல எடுத்துட்டு இது வேற ஒருத்தர் வாயில வைப்பீங்களா?
ஆல்ரெடி ரிஹர்சல்ல நாலு பேர் வாயில வச்சாதான் நமக்கே வருது.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
வாய்க்குள்ள வச்சுட்டே தான் நீங்க மொத்த இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுக்கணும்.
ஏய், இந்த கெட்டப்ல இருந்துட்டு வாயில பால்லாம் அசிங்கமா இருக்கும்.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
இந்த அட்வான்டேஜ் டாஸ்க் அட்வான்டேஜ் டாஸ்க் ஜெயிச்சுமே, அதுக்கு என்னடா பண்ண போறீங்க?
இது வரைக்கும் உங்க ரெண்டு பேருக்கு நான் என்ன பண்ணிருக்கேன்?
ஒண்ணும் பண்ணல.
அதேதான் அவங்களுக்கும் போய் சொல்றா.
இன்னைக்கு ப்ளூ டீமுக்கான அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா,
என்ன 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 வேணும் நமக்கு?
சம்மந்தம் எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க.
சம்மந்தம் பாடவும் செய்வேன். சேலையில வீடு கட்டவா.
நீங்க ஏதாவது ஒரு பத்து நிமிஷம் அங்க இருக்க மூணு குக்கியுமே கட்டி போட்டலாம், எந்த குக்கிங்குமே பண்ணாம.
பிளேட்டிங் அப்ப கட்டி போட்ட வேண்டியதான்.
அப்ப எல்லாம் பிளான் பண்ணி பண்றீங்க ஏம்மா?
சரி, முதல்ல என்ன பண்ணணும்?
ஏய் என்னடா?
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரம்மா.
இதுதான் குக்கு. இருந்தாலும் சொல்றேன், குக்கர்ல இதை வச்சு வேக வைப்போம் வா.
குக்கர்லயே வச்சலாம்.
ஃபர்ஸ்ட் நம்ம வேக இது இன்கிரீடியன்ஸ் எடுத்துறோம்.
என்ன கொடுமை சரவணன்.
இனி விட மாட்டானே, காடையை கழுவுறதுலே தூக்கி எறிறானே ஆப்போனன்ட் டீம். ஐயோ,
இவன மாதிரி ஆள் இருக்கனாலதான் அங்கங்க வெடிக்குது.
எத்தம்மா பாத்து விளக்கு, உன் பார்வையிலே தெரியுதடி கோடி விளக்கு.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
மோலிட்டு வாயில அந்த பாலை பாக்குறதுக்கு டிவியில குழந்தைங்களுக்கு எல்லாம் எப்படி இருக்குமோ?
என்னடா மூஞ்சி இது? என்ன மூஞ்சி போ.
இப்போ நீ குக்கல, உனக்கு இது இது சூடு பண்ண தெரியுமா? இடுப்பு சூடு பண்ண தெரியுமா? இடுப்பு சூடு பண்ண.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
இடுப்பு சூடுல
பைத்தியம், அத அடுப்புடா குடு.
Emotional damage.
என்ன கூட கூட பேசிக்கிட்டு இருக்கீங்க?
இப்படி காட்டணும்னா வருமா? சரி, நான் இப்ப இப்படி வச்சு காட்டேன். எப்படி
மூக்கு கொஞ்சம்
பிச்சாத்தி ஒண்ணு இல்ல. ஐயோ கொல்லணுமே.
பொம்பளைக்கு அருமை இருக்கணும், போக்கிரித்தனம் இருக்க கூடாது.
ஒரு பத்து பேரு, இங்க ஒரு பத்து பேரு, வெளியில அன்னதானத்துக்கு ஒரு
அன்னதானம் பத்து. சரி, இதுல ஒரு மூணு கப் போடு.
மூணு கப் போடுவா.
போடுறேன் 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 போடுறேன். பத்து நல்லா போடுறா.
ஏய் இருப்பா, அளவே பார்க்க மாட்டேன்.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
என்னடா இது மிஷின் வச்சு பண்ணிட்டு இருக்காங்க.
அவங்க வேற லெவல் இன்னைக்கு.
Okay okay okay.
அடுத்த ஒரு மிஷின் வர சொல்லிருக்காங்க ஜாக்கெட் தைக்கிறதுக்கு.
ஜாக்கெட்.
ஆமா ஆமா, பார்ட் டைம் அந்த பிசினஸே பண்ணலாம்னு இருக்கோம்.
கிரிஞ்சுங்க, கிரிஞ்ச் ஆஃப் the year உங்களுக்கு அவார்டே தரலாங்க. எப்படாங்கண்ணே சூப்பர் கிரிஞ்சு.
ஏன்னா நந்தகுமார் ரொம்ப டேலண்டா நான் கேள்விப்பட்டேன்.
ஏன்டா?
அவர் கல்யாணம் மொய்யா அவரே திருடிட்டு போயிட்டாரோ.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
ஏய் அங்கே போன்றா, அங்க போணுமா? அங்க போணுமா?
ஐயோ சாமி, இவன் வேற.
ஆமா.
ஊன்னு இருக்கு. என்னடா ஆச்சு? என்னப்பா வாயில ஆபரேஷன் பண்ணிருக்காங்க?
இந்த ஊத்தவா?
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
இத வச்சு ஜாம் தானே செய்ய போறியா? பின்ன இந்த பிழியணுமா? பிழிஞ்சு
தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மள இறக்கி விட்டு வெடிக்க பாக்குறானே. இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
பிழிஞ்சு குழந்தை எடுக்கணுமா?
எது? செருப்பு பிஞ்சு போறாஸ்க.
அப்படிதான் சொன்னேன். இப்படி
எத்தனை இளநி மாதிரி ஓடி போயிருந்தாளா?
சிக்கிட்டான் சிக்கிட்டான் போல இருக்கு பையன். சிக்கி
காடை தொக்கு பிரியாணி பண்ணிட்டா அப்புறம் ஏன் காடை பிரியாணி?
அதான் பிரதர், ரெண்டா சொன்னா உங்க பாரு இவ்வளோன்னு சொல்லுவாங்க.
அப்படி லூசு பையன் நான் கிடையாது.
பார்த்தாலே தெரிகிறது.
ம், தெரிகிறதா?
என்ட்ரன்ஸ் அந்த லெமனை வாஷ் பண்ணிட்டு உங்க வாயில வச்சிருங்க.
டேய், எல்லார் வாயில இருந்து எடுத்து வந்து எடுத்து வந்து கொடுக்குறியா?
ஆமா, பின்ன ஒரு ரெண்டு லெமன் தான் இருக்கு.
ஓ
போண்டி டங் டனக்கு டிங் டனக்கு டிங் டங் டனக்கு டிங் டனக்கு டிங் டங் டனக்கு டிங்.
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு sir. Sir S I sir.
Sir நீங்களா?
பிளண்ட் பண்ணி
பின்னாடி இருந்து பார்த்தா ஒரே புடவையில பார்டர் தச்ச மாதிரி இருக்கு.
நீங்க பண்றீங்க, அவர் பண்றாரு.
நான் தான் பண்றேன், ஒர்க்கரா இருக்காரு.
Okay.
Who's the cheap guy with you?
ஏய் C C, he is my driver. Yeah.
ஆனா நான் என்ன பண்றது?
வேற இடத்துல
என் கடமையை நான் பண்ணி தான் ஆகணும். Please keep the entrance.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
எப்படி வெட்டுறது?
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
வச்சுட்டு செட் பண்ணுங்க. Nice idea ma'am, seriously nice idea.
Thanks sir.
ஏய் ஃபூல், அவன் நம்மள கலாய்க்கிறான்டா.
ஒரு பார்த்தா தெலுங்கு படத்துல ஹீரோ இன்ட்ரோடியூஸ் பண்ணுவாங்களா ஃபர்ஸ்ட் சீன், அந்த மாதிரி இருக்காரு.
ஆ
அப்படியாம்மா, ரொம்ப நன்றிம்மா.
இல்லங்க, ஃபர்ஸ்ட் சீன்ல அப்படி இன்ட்ரோடியூஸ் பண்ணுவாங்க.
ஆமாய்யா.
அடுத்த சீன்ல ஹீரோ பிச்சை எடுப்பான்.
போச்சா?
என்ன இதெல்லாம்?
எஜமான்.
ஆ, நமக்கு தான் வரல, இல்ல விட்டுடுங்க.
பழகிட்டு துரோகம் பண்ணிட்டீங்கல்ல, அவங்க ஆப்போசிட்ல இருந்தாலும் சொல்லி அவங்க காலை கட்டி போட்டுட்டீங்கல்ல.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
ஆ, வெள்ளை பிரியாணி பண்ண போற?
நான் இப்ப இல்ல இல்ல, உனக்கு பிடிச்ச பிரியாணி பண்ணிக்கோ. ஆ குடு.
லைட்டா வச்சுட்டு பாத்து பாத்து உப்பு மட்டும் போடணும் லைட்டா.
நாராயணா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியல.
காட்டு.
எதுக்கு தயிர் தயிரில் புளியை போட்டு வச்சிருக்க?
Smart boy.
Qureshi
Qureshi
மூணு கொட்டிட்டான்.
எங்க
கொட்டிட்டாங்க? எங்க ஒளிஞ்சு
திருப்பி பண்ணிடலாம்ல.
டேய்,
பிராங்க் தானடா.
திருப்பி பண்ணிடலாம்.
எங்க கொட்டி? பிராங்க் தானே குஷி?
கோ குஷியா?
என்னால முடியலடா.
பொதுவா கடை திறக்கிறதுக்கு தான் உன்னை கூப்பிடுவாங்க.
ஆமா.
நான் எங்க பிரியாணி திறக்கிறதுக்கு நீ வர வரைக்கும் வெயிட் பண்ணாத.
ஆகா, உனக்கு பாரு பாயிண்ட் மேல பாயிண்ட் கிடைக்குது.
ஸ்ட்ராபெரி மூஸ் கேள்விப்பட்டிருக்கீங்களா உங்க வாழ்க்கையில?
அந்த இப்படி மூஸ்.
இது நம்மள விட டம்மி பீஸ் ஆகலையா?
போதும்.
இன்னைக்கு ப்ளூ டீம் வெர்சஸ் ரெட் டீம்ல கிளீன் ஸ்வீப்ல வின் பண்ணது ப்ளூ டீம்.
அடினே இருப்பேன்.
டீம் ரெட், உங்க டீம்ல எது தப்பா போச்சுன்னு நினைக்கிறீங்க?
மூணுமே தப்பா தான் போச்சு.